இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு முக்கியமான உலக அரசியல் விளையாட்டு. இந்த விளையாட்டுல ஒரு பக்கம் சீனா, இன்னொரு பக்கம் நம்ம இந்தியான்னு ரெண்டு பெரிய சக்திகள் இருக்கு. இவங்களுக்கு நடுவுல பிலிப்பைன்ஸ்னு ஒரு சின்ன நாடு மாட்டி தவிக்குது. சீனா தன்னோட பலத்தை வச்சு அந்த சின்ன நாட்டை மிரட்டிட்டு இருக்கிற இந்த நேரத்துல தான் இந்தியா உதவிக்கு வருது. ஆனா இந்தியா செஞ்ச உதவி ரொம்பவே வித்தியாசமானது. அது மொத்த ஆட்டத்தையுமே மாத்திருச்சு. அதனாலதான் இந்தியா செஞ்ச அந்த ஒரு காரியத்தை நினைச்சு சீனா பயப்படுது. அப்படி என்னதான் இந்தியா செஞ்சது? வாங்க, அந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் நாம இன்னைக்கு முழுசா விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி ரொம்ப ஆழமா பேச போறோம். இது வெறும் நியூஸ் இல்ல, நம்ம கண்ணு முன்னாடி நடந்துட்டு இருக்கிற ஒரு பெரிய உலக அரசியல் மாற்றம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், உலகத்துல யார் பெரிய சக்தி, யார் அடுத்த சூப்பர் பவர்னு ஒரு போட்டி நடந்துட்டே இருக்கு. அந்த போட்டி இப்போ நிலத்துல இருந்து கடலுக்கு மாறி இருக்கு. ஏன்னா கடலை யார் கண்ட்ரோல் பண்றாங்களோ அவங்க தான் உலக வியாபாரத்தையே கண்ட்ரோல் பண்ண முடியும். இந்த பெரிய போட்டியில ஒரு பக்கம் சீனாவோட ராட்சச வளர்ச்சி, இன்னொரு பக்கம் அமெரிக்காவோட ஆதிக்கம், இதுக்கு நடுவுல இந்தியாவோட அமைதியான எழுச்சி. இந்த மூணு பேரோட கதையில பிலிப்பைன்ஸ்னு ஒரு சின்ன நாடு ஒரு முக்கியமான கதாபாத்திரமா மாறி இருக்கு. இது ஒரு சின்ன நாடு ஒரு பெரிய நாட்டை எதிர்த்த கதை. ஆனா அந்த சின்ன நாட்டுக்கு உதவிக்கு வந்தது இன்னொரு பெரிய நாடு. இந்த மூணு பேரோட கதையில யார் ஹீரோ, யார் வில்லன், இந்த ஆட்டம் எப்படி முடிய போகுது? வாங்க ஒன்னொன்னா ரொம்ப விளக்கமா அலசலாம். முதல்ல நாம சீனாவோட பக்கத்துல இருந்து இதை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம். ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி சீனா ரொம்ப பலவீனமான நாடா இருந்துச்சு. பிரிட்டன், ஜப்பான் மாதிரி நாடுகள் சீனாவை ஆக்கிரமிச்சு அவமானப்படுத்துச்சு. இது அவமானத்தோட நூற்றாண்டுன்னு சீன மக்கள் இன்னைக்கும் மனசுல வச்சிருக்காங்க. அந்த அவமானத்துக்கு பழி தீர்க்கவும் மறுபடியும் உலகத்தோட உச்ச சக்தியாகவும் வேணுங்கிறது தான் இன்னைக்கு சீனாவோட கனவு. அந்த கனவோட ஒரு பகுதி தான் தென் சீன கடலை தங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றது. சீனா ஒரு பழைய மேப்பை காட்டி இந்த கடல் முழுசும் நூத்துக்கணக்கான தீவுகளும் சரித்திரப்படி எங்களுக்கு தான் சொந்தம்னு உரிமை கொண்டாடுது. ஆனா அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்களான பிலிப்பைன்ஸ், வியட்நாம், மலேசியா மாதிரி நாடுகள் இல்ல, இது எங்களுக்கும் சொந்தமான கடல்னு சொல்லுது. உலக சட்டமும் அதையே தான் சொல்லுது. ஆனா சீனா எதையும் கேட்கறதா இல்ல. யோசிச்சு பாருங்க, ஒரு மீனவர் தலைமுறை தலைமுறையா மீன் பிடிச்ச கடலுக்குள்ள போக முடியல. மீன் பிடிக்க போனா பெரிய சீன கப்பல் வந்து அவங்க சின்ன படகை இடிக்க வருது, தண்ணிய பீச்சி அடிச்சு விரட்டுது, அவங்க பிடிச்ச மீனை தட்டி பறிக்குது. இது தினமும் நடக்கிற ஒரு கொடுமை. இந்த மாதிரி அடக்குமுறையை எதிர்த்து தான் பிலிப்பைன்ஸ் இந்தியா மாதிரி நாடுகளோட உதவியை நாடி இருக்கு. இந்தியா இந்த பிரச்சனைக்கு ஒரு வித்தியாசமான தீர்வை கொடுக்குது. அதுதான் பிரம்மோஸ். இது எப்படி ஒரு கேம் சேஞ்சர்னு இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா பார்ப்போம். பிரம்மோஸ் ஏவுகணையோட டெக்னாலஜி அசாதாரணமானது. ஒன்னு, வேகம். இதோட வேகத்தை ஒப்பிட்டு பாருங்க. ஒரு துப்பாக்கியிலிருந்து வர்ற குண்டு மணிக்கு சுமார் 1500ல இருந்து 2000 கிலோமீட்டர் வேகத்துல போகும். ஆனா பிரம்மோஸ் மணிக்கு 3500 கிலோமீட்டர் வேகத்துக்கும் மேல போகும். இவ்ளோ வேகத்துல வர்ற ஒரு பொருளை கணிக்கிறதும் அதுக்கு எதிரா திருப்பி தாக்குறதும் கிட்டத்தட்ட முடியாத காரியம். ரெண்டு, செயல்பாடு.
இது ரெண்டு ஸ்டேஜ்ல வேலை செய்யும். முதல்ல ஒரு ராக்கெட் மாதிரி பயங்கர வேகத்துல மேல போகும். அப்புறம் அதோட இன்ஜின் காத்துல இருக்கிற ஆக்சிஜன் எடுத்துக்கிட்டு ஜெட் விமானம் மாதிரி இன்னும் வேகமா போகும். 3, மறைஞ்சி தாக்குறது. இதோட இன்னொரு ஸ்பெஷாலிட்டி சீ ஸ்கிம்மிங்னு சொல்ற கடலை ஒட்டி பறக்கிற திறமை. எதிரி கப்பலோட ராடாருக்கு தெரியாம கடல் மட்டத்தில இருந்து வெறும் சில மீட்டர் உயரத்துல இது பறந்து போகும். தூரத்துல இருந்து பார்த்தா கடலோட அலைகளுக்கும் இந்த ஏவுகணைக்கும் வித்தியாசம் தெரியாது. இலக்கு பக்கத்துல வந்ததும் திடீர்னு மேல எழும்பி செங்குத்தா தாக்கும். இதனால எதிரி தப்பிக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த ஒரு ஆயுதத்தை கையில வச்சுக்கிட்டு பிலிப்பைன்ஸ் தன்னோட பல தீவுகள்ல அதை ஒளிச்சு வச்சுட்டா சீனாவுக்கு அது ஒரு நிரந்தர தலைவலியா மாறிடும். அவங்க கிட்ட 1000 கப்பல்கள் இருந்தாலும் அவை எப்பவும் ஒருவித பயத்தோட தான் சுத்த வேண்டி இருக்கும். ஒரு சின்ன ஆயுதம் ஒரு பெரிய படையையே முடக்கி போடுது. சரி, இப்படி ஒரு ஆயுதத்தை உருவாக்குற நிலைமைக்கு இந்தியா எப்படி வந்துச்சு? இது ஒரே நாள்ல நடந்த மேஜிக் இல்ல. இது பல வருஷ உழைப்பு. 1971ல பாகிஸ்தானோட நடந்த போர்ல இந்திய கடற்படை ஆபரேஷன் ட்ரைடன்ட்னு ஒரு தாக்குதலை நடத்துச்சு. இந்திய ஏவுகணைகள் பாகிஸ்தானோட கராச்சி துறைமுகத்தையே எரிச்சு சாம்பலாக்குச்சு. அந்த ஒரு ராத்திரியில இந்திய கடற்படை பாகிஸ்தானோட கடற்படை பலத்தோட முதுகெலும்பையே உடைச்சது. அன்னிக்கே இந்தியா ஒரு வலிமையான கடற்படை சக்தின்னு நிரூபிச்சுது. அதுக்கப்புறம் தற்சார்பு இந்தியா திட்டத்துக்கு கீழே நாம அசாதாரணமான வளர்ச்சி அடைஞ்சோம். INS Vikrant இந்த கப்பல் 76 விழுக்காடு இந்திய பொருட்களால ஆனது. நம்ம நாட்டு இரும்பை கொண்டு நம்ம இன்ஜினியருங்க கட்டினது. 500க்கும் மேலான இந்திய கம்பெனிகள் இதுல வேலை செஞ்சிருக்கு. இதுல யூஸ் பண்ணியிருக்கிற கேபிளோட நீளம் மட்டுமே 2600 கிலோமீட்டர். இது ஒரு போர்க்கப்பலுங்கிறத தாண்டி நம்ம தேசத்தோட பெருமை. இதுல டாஸ் TOBARன்னு ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்றாங்க. சிம்பிளா சொன்னா விமானங்கள் டேக் ஆஃப் ஆகும்போது கப்பலோட முனையில இருக்கிற சரிவான அமைப்புல ஏறி ஒரு ஸ்கை ஜம்ப் மாதிரி மேலே எழும்பி பறக்கும். இறங்கும்போது தரையில இருக்கிற ஒரு வலுவான கேபிள புடிச்சு கொஞ்ச தூரத்திலேயே நின்னுடும். INS Arihant இது இந்தியாவுக்கு நியூக்ளியர் ட்ரையாட்ங்கிற தகுதியை கொடுத்துச்சு. அதாவது ஒரு நாடு தரையில இருந்தும் வானத்துல இருந்தும் விமானம் கடலுக்கு அடியில இருந்தும் நீர்மூழ்கி கப்பல் அணுகுண்டை ஏவ முடிஞ்சா அதுவே முழுமையான அணு ஆயுத சக்தி. இந்த திறமை அமெரிக்கா, ரஷ்யா, சீனா மாதிரி சில நாடுகள் கிட்ட மட்டும்தான் இருக்கு. இப்போ இந்தியாவும் அந்த லிஸ்ட்ல இருக்கு. இந்தியா இந்த ஆட்டத்தை தனியா ஆடல. பல நட்பு நாடுகள் கூட சேர்ந்து ஒரு பெரிய கூட்டணியை உருவாக்கி இருக்கு. கூட்டணிகள் குவாட்னு சொல்ற 4 நண்பர்கள் கூட்டணியை தவிர பிரான்ஸ், பிரிட்டன் மாதிரி ஐரோப்பிய நாடுகளும் இப்போ இந்திய பசிபிக் பகுதியில அதிக கவனம் செலுத்துதுங்க. அவங்களும் இந்தியா கூட சேர்ந்து கடற்பயிற்சிகள்ல ஈடுபடுறாங்க. இந்தியா சாகர்னு ஒரு கொள்கையை முன்னிறுத்துது. அதாவது இந்த பகுதியில இருக்கிற எல்லா நாடுகளோட பாதுகாப்புக்கும் வளர்ச்சிக்கும் இந்தியா உதவுங்கிறது தான் இதோட அர்த்தம். சீனா முத்துமாலை வியூகம் அமைச்சா இந்தியா நட்பு நாடுகளை வச்சு ஒரு வைரஹாரம் நெக்லேஸ் ஆஃப் டைமண்ட்ஸ்னு பதில் வியூகம் அமைக்குது. சிங்கப்பூர், வியட்நாம், ஜப்பான், ஈரான், ஓமன்னு பல நாடுகள் கூட இந்தியா ராணுவ ஒப்பந்தம் போட்டிருக்கு.
கண்காணிப்பு. இந்தியாவோட கண்கள் 24 மணி நேரமும் கடலை கண்காணிச்சுட்டே இருக்கு. P-8Iங்கிற உளவு விமானம் இதுக்கு ஒரு சூப்பர் உதாரணம். இதோட வால் பகுதியில மேக்னெட்டிக் அனாமலி டிடெக்டர்னு ஒரு கருவி இருக்கும். அது ஒரு சக்தி வாய்ந்த காந்தம் மாதிரி வேலை செய்யும். கடலுக்கு அடியில இரும்பால ஆன ஒரு பெரிய நீர்மூழ்கி கப்பல் போனா பூமியோட காந்த புலத்துல வர்ற சின்ன மாற்றத்தை வச்சு அதை கண்டுபிடிச்சிடும். இது தவிர ருக்மணின்னு சொல்ற GSAT-7 satellite இந்திய கடற்படைக்காகவே பிரத்யேகமா உருவாக்குன ஒரு தகவல் தொடர்பு சேட்டிலைட். இது மூலமா கடல்ல இருக்கிற நம்ம கப்பல்கள், நீர்மூழ்கி கப்பல்கள், விமானங்கள் எல்லாமே பாதுகாப்பான முறையில ஒன்னோடொன்னு பேசிக்க முடியும். இன்னைக்கு சண்டை கப்பல், துப்பாக்கியோட முடிஞ்சிடுறதில்ல. பொருளாதாரத்திலும் டெக்னாலஜியிலும் தான் உண்மையான போர் நடக்குது. தைவானை ஏன் சீனா கைப்பற்ற துடிக்குது? தைவான் வெறும் ஒரு தீவில்ல. உலகத்தோட 90 விழுக்காடு சூப்பர் அட்வான்ஸ்டு செமிகண்டக்டர் சிப்கள் தைவான்ல தான் உருவாகுது. இன்னைக்கு நாம யூஸ் பண்ற ஸ்மார்ட் போன்ல இருந்து சேட்டலைட் வரைக்கும் எல்லாத்துக்கும் இந்த சிப்கள் அவசியம். தைவான் சீனாவின் கட்டுப்பாட்டுக்குள்ள போச்சுன்னா உலகத்தோட டெக்னாலஜியே அவங்க கைக்கு போயிடும். இந்த வியாபாரம் நடக்கிற கடல் பாதைகளை பாதுகாக்கிறது உலக நாடுகளுக்கு ரொம்ப முக்கியம். அதே போல எலக்ட்ரிக் கார்களோட பேட்டரிகள், செல்போன் திரைகள் செய்ய தேவையான ரேர் எர்த் மினரல்கள்னு சொல்ற அரிய வகை கனிமங்கள் சீனாவில தான் அதிகமா கிடைக்குது. இந்த கனிமங்களுக்கு மாற்று இடங்களை கண்டுபிடிக்கிறதிலும் அதை பாதுகாப்பா கொண்டு வர்றதிலும் நாடுகளுக்கு நடுவுல பெரிய போட்டி நடக்குது. ஆக மொத்தம் நாம பாக்குற இந்த இந்தியா சீனா பிலிப்பைன்ஸ் பிரச்சனைங்கிறது ஒரு பனிமலையோட நுனி மட்டும்தான். அதுக்கு அடியில சரித்திரம், அரசியல், பொருளாதாரம், டெக்னாலஜின்னு பல அடுக்குல போர்கள் நடந்துட்டே இருக்கு. இந்த சிக்கலான ஆட்டத்துல இந்தியா ஒரு பேலன்ஸ் பண்ற சக்தியா உருவெடுத்து வருது. இந்தியா போற விரும்பல. ஆனா அமைதி வேணும்னா நாமளும் பலமா இருக்கணும்னு இந்தியாவுக்கு நல்லா தெரியும். அந்த பலத்தை நோக்கிய பயணம்தான் இந்த தற்சார்பு திட்டங்களும் புத்திசாலித்தனமான கூட்டணிகளும். வருங்காலத்துல இந்த போட்டி இன்னும் அதிகமாகும். ஆள் இல்லாத ட்ரோன் கப்பல்கள், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமா இயங்குற ஆயுதங்கள்னு போரோட முகமே மாறும். இந்த எல்லா சவால்களையும் சந்திக்க இந்தியாவும் தயாராகிட்டு இருக்கு. சரி, இவ்ளோ ஆழமா பார்த்த பிறகு உங்களோட இறுதி முடிவு என்ன? இந்தியாவோட எதிர்காலத்துக்கு எது ரொம்ப முக்கியம்னு நீங்க நினைக்கிறீங்க? நம்ம ராணுவ பலத்தை அதிகப்படுத்துறதா? பிரம்மோஸ் மாதிரி டெக்னாலஜில முதலீடு பண்றதா? இல்ல குவாட் மாதிரி சர்வதேச நட்புறவுகளை வலுப்படுத்துறதா? உங்க விரிவான கருத்துக்களை கீழே சொல்லுங்க. இந்த ஆழமான அலசல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் இதை அனுப்புங்க.